அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய இலக்குகளை தாக்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதுவரை காலமும் உக்ரைன் தனது எல்லைக்கு அப்பால் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்க மறுத்த பைடன் தனது கொள்கையை மாற்றியிருப்பது உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக போர் இடம்பெற்று வருகிறது. இப்போரினால் இருதரப்பிலும் பெருமளவு உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டுள்ளன. இப்போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவளித்து வந்த போதிலும் ரஷ்ய பகுதிகளுக்குள் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பைடன் தடை விதித்திருந்தார். இந்நிலையில் குறித்த தடையை தற்போது தளர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். பைடனின் இந்த முடிவால் உக்ரைனின் ஆதரவு நாடுகளான பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளும் தங்கள் ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள் உள்ள இராணுவ இலக்குகள் மீது பயன்படுத்த உக்ரைனை அனுமதிக்கலாம் என கூறப்படுகிறது. இதேவேளை மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ளலாம் எனவும் ஜெர்மனியும் யோசனை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முடிவானது ரஷ்ய அதிகாரிகள் மத்தியில் பெரும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.